Repco Home Finance, your dream home awaiting you.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். நவம்பர் மாதம் 14ஆம் தேதி மின்ட் செய்தித்தாளில் இந்தியாவினுடைய பணவீக்கம் குறித்து ஒரு முக்கியமான ஒரு ஆய்வு கட்டுரையை வெளியிட்டிருந்தாங்க. பொருளாதாரத்தில் மிக முக்கியமான அளவுகோல்ல ஒன்றான பணவீக்கம் இந்தியாவில் அக்டோபர் மாதம் உச்சத்தில் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பணவீக்கம்ன்றது செப்டம்பர் மாதத்தில் 5.49% அக்டோபர் மாதத்தில் 5.95% இருக்குது. ஒட்டுமொத்தமான பணவீக்கத்தை நம்ம பார்க்கும் பொழுது ரிசர்வ் வங்கியினுடைய அந்த அப்பர் டாலரன்ஸ் லிமிட் அப்படின்ற அந்த அளவிற்கு உள்ளதான் ஒட்டுமொத்த பணவீக்கமும் இருக்குது. இப்போ இந்தியாவினுடைய பணவீக்கம் அப்படின்றது 6% குறைவாக இருக்குன்னும் பொழுது பொதுவாகவே நம்ம பொதுமக்களுக்கு என்ன தோணும்னா, அப்போ கடந்த ஆண்டை விடவோ அல்லது கடந்த மாதத்தை விடவோ என்னுடைய விலைவாசின்றது வந்து கொஞ்சம் தான் அதிகரிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு கேள்வி எழும். இப்போ இந்த ஒட்டுமொத்த பணவீக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லா துறைகளிலும் எல்லா பொருட்களையுமே சேர்த்து தான் இந்த ஒட்டுமொத்த பணவீக்கத்தை வந்து நிர்ணயிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, கடந்த வருடம் வந்து பென்ஸ்கார் வந்து ஒரு 1 கோடி ரூபாய் விலை இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது இந்த வருடம் வந்து ஒரு 2% தான் அதிகரிச்சிருக்கும். உதாரணத்துக்கு 1,02,00,000 ரூபாய் தான் வந்து அதிகரிச்சிருக்கும். அல்லது அந்த பென்ஸ்காரினோட விலை வந்து 50 லட்சத்துக்கு குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதனால வந்து ஒட்டுமொத்த பொருளாதாரத்திலையும் அல்லது சாமானிய மக்களுக்கு எந்த விதமான ஒரு பயனும் அமையாது. இதனால சாமானிய மக்களுக்கு எந்தவித பாதிப்புமே ஏற்படாது. ஆனால் சாமானிய மக்களுக்கு பாதிப்பு ஆகக்கூடிய பணவீக்கத்தில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதில் முதலாவது பார்க்கும் பொழுது சில்லறை பணவீக்கத்தை சொல்லலாம், ரெண்டாவதாக உணவு விலை பணவீக்கத்தை சொல்லலாம். சரி, முதல்ல சில்லறை பணவீக்கம்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். சில்லறை பணவீக்கம்ன்றது சாமானிய மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் மற்றும் சேவைகள், இதை வந்து சில்லறை பணவீக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சில்லறை பணவீக்கம் அப்படின்றது அக்டோபர் மாதத்துல 6.21% இருக்கு. இந்த 6.21ன்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிசர்வ் வங்கியினுடைய அப்பர் டாலரன்ஸ் லிமிட்டை தாண்டி இந்த சில்லறை பணவீக்கம்ன்றது வந்திருக்கு. இந்த நிதியாண்டினுடைய தொடக்கத்தில் நம்ம பார்க்கும் பொழுது இந்த 6.21%ன்றது கடந்த 14 மாதங்கள்ல இல்லாத அளவுக்கு இந்த 6% மேலான உச்சத்தை வந்து அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாசத்துல இதே சில்லறை பணவீக்கம்ன்றது 6.83% இருந்தது. ஆனா இந்த வருடத்தினுடைய ஏப்ரல் மாதத்திலிருந்து தற்பொழுது செப்டம்பர் மாதம் வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது இந்த 6%ன்றது தொடாமலே இருந்தது. குறிப்பா இந்த நிதியாண்டினுடைய தொடக்கத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஏப்ரல் மாதத்துல 4.8% இருந்தது. அதே மே மாசத்துல நம்ம பார்க்கும் பொழுதும் அதே 4.8% தான் இருந்தது.
ஜூன் மாதத்துல நம்ம பார்க்கும் பொழுது 5.1% இருந்தது. அதே ஜூலை மாசத்துல பார்க்கும் பொழுது அதோட கொஞ்சம் குறைஞ்சு 3.6 ஆகவும், அதே ஆகஸ்ட்ல வந்து 3.7 ஆகவும் இருந்தது. இந்த ஜூலை மாசத்துலயும் ஆகஸ்ட் மாசத்துலயும் இந்த சில்லறை பணவீக்கம்ன்றது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வந்தது. அதன் பிறகு நம்ம பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதத்துல 5.5 ஆகவும், இறுதியாக அக்டோபர் மாதத்துல 6.21% இருந்தது. இந்த சில்லறை பணவீக்கம்ன்றது ஒட்டுமொத்தமாக 6.21% இருக்கு. இதுல கிராமப்புறத்துல நம்ம எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா 6.68% நகர்ப்புறங்கள்ல 5.62% இருக்கு. பொதுவாக நம்ம பார்க்கும் பொழுது நகரத்தில் இருக்கிறவங்களை விடவும் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வருமானம்ன்றது ரொம்பவே குறைந்த அளவில் இருக்கு. ஆனா நகரத்தை விடவும் கிராமத்தில் இருக்கிறவங்களுடைய அந்த சில்லறை பணவீக்கம்ன்றது அதிகமாக இருக்கு. இப்போ முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவினுடைய தற்பொழுதைய அக்டோபர் மாதத்தினுடைய ஒட்டுமொத்த பணவீக்கம்ன்றது 5.95% இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த 5.95% வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணியா இருக்கிறது இந்த சில்லறை பணவீக்கம் வந்து 6.21% இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணியா இருக்கு. சரி, இந்த சில்லறை பணவீக்கம் 6.21% இருப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஏற்கனவே நான் ரெண்டாவதா சொன்ன அந்த உணவு பொருள் பணவீக்கம். ஏன்னா சில்லறை பணவீக்கத்தை விடவும் இந்த உணவு பொருள் பணவீக்கம்ன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பொருட்கள் சில்லறை விலையில வந்து நிறைய வாங்குவாங்க. அப்போ இந்த சில்லறை விற்பனையில வந்து பல்வேறு விதமான பொருட்கள், அது அத்தியாவசிய பொருட்களாகவும் இருக்கும், அத்தியாவசியம் இல்லாத பொருட்களாகவும் இருக்கும். ஆனா அதுலயும் ரொம்பவே முக்கியமானது, அதாவது 100% மக்களுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறது அந்த உணவுப் பொருட்கள். அப்போ இந்த சில்லறை பணவீக்கம் அதிகரிப்பதற்கு இந்த உணவுப் பொருட்களினுடைய பணவீக்கம் அதிகரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணியா இருக்கு. இந்த உணவுப் பொருளினுடைய பணவீக்கம்ன்றது கடந்த 15 மாதங்கள்ல இல்லாத அளவிற்கு கிட்டத்தட்ட 10.87% அதிகரிச்சிருக்கு. இதுலயுமே நீங்க கிராமப்புறங்களை எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா 10.69% நகரங்கள்ல 11.09% இருக்கு. அப்போ நகரங்கள்லையும் கிராமங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த உணவுப் பொருட்களினுடைய விலைன்றது பெரிய அளவுக்கு வித்தியாசம் இல்லாம இருக்கு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்கள்ல அந்த வருமானம்ன்றது கம்மியா இருக்கிறதுனால இந்த மக்கள், அதாவது 100% மக்களுமே பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களினுடைய விலைன்றது பார்த்தீங்கன்னா கிராமத்துக்கும் நகரத்துக்குமே பெரிய அளவுக்கு வித்தியாசம் இல்லாம இருக்கு. இந்த உணவுப் பொருட்கள்ல மக்கள் பயன்படுத்தக்கூடிய கிட்டத்தட்ட 22 அத்தியாவசிய பொருட்கள் இருக்கு. இந்த 22 அத்தியாவசிய பொருட்கள்ல கிட்டத்தட்ட 18 வகையான அத்தியாவசிய பொருட்களினுடைய விலை வந்து ஏற்கனவே அக்டோபர் மாதத்துல அதிகரிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கு. அந்த 18 பொருட்கள்ல 17 பொருட்கள் கிட்ட வந்து இந்த நவம்பர் மாதத்திலையும் விலை உயர்வுல தான் இருக்கு அப்படின்றத அந்த ஆர்டிக்கல்ல வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இப்படி தொடர்ச்சியா அத்தியாவசிய பொருட்களுடைய விலையை வந்து அதிகரிக்கிறத வந்து அந்த ஆர்டிக்கல்ல வந்து எப்படி குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, விலை உயர்வு அழுத்தம் தொடர்வதை காட்டுகிறது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. பொதுவாக ஒரு பொருட்களுடைய விலை வந்து உயர்றது வந்து இயற்கையாக உயரும் அல்லது டிமாண்ட் அண்ட் சப்ளை இதை பேஸ் பண்ணி வந்து உயரும். ஆனால் 22 அத்தியாவசிய பொருட்களில் 18 வகையான அத்தியாவசிய பொருட்கள் வந்து தொடர்ந்து வந்து விலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அதுல எந்தெந்த பொருட்கள் வந்து இன்னும் அதோடைய விலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருதுன்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, முதல்ல மக்கள் வந்து தினமும் பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள், பழங்கள், சமையல் எண்ணெய் மற்றும் தானியங்கள். முக்கியமா இந்த 4 பொருட்கள் தான் இந்த உணவு விலை பணவீக்கத்துக்கு ஒரு முக்கியமான பங்கா இருக்கு. முதல்ல காய்கறியினுடைய விலையை பார்க்கும் பொழுது இந்த அக்டோபர் மாதம் 42% அதிகரிச்சிருக்கு. இந்த 42%ன்றது கடந்த 57 மாதங்கள்ல இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய விலை உயர்வு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. 57 மாதம் அப்படின்றது கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா 2019 காலகட்டம், அதாவது கொரோனாவுக்கெல்லாம் முந்தைய காலத்துல இல்லாத அளவுக்கான ஒரு மிகப்பெரிய விலை உயர்வுன்றது வந்து அதிகரிச்சிருக்கு. அந்த காய்கறிகளையும் நம்ம பார்க்கும் பொழுது மக்கள் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான காய்கறியான உருளைக்கிழங்குடைய விலை வந்து கிட்டத்தட்ட 50% அதிகரிச்சிருக்கு. வெங்காயத்தினுடைய விலை கிட்டத்தட்ட 44% அதிகரிச்சிருக்கு. அப்போ இந்த காய்கறியில கிட்டத்தட்ட 42% அதிகரிச்சிருக்கு இல்லையா, அதுல முக்கியமாக இன்னும் மக்கள் அத்தியாவசியமாக தினமும் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து ஆவரேஜா 40-60% வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. இரண்டாவதாக நம்ம பார்க்கும் பொழுது பழங்களினுடைய விலை கிட்டத்தட்ட 8.4% அதிகரிச்சிருக்கு. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது தானியங்களுடைய விலை வந்து 7.4%ஆகவும் சமையல் எண்ணெயினுடைய விலை வந்து 9.5% அதிகரிச்சிருக்கு. இதில் குறிப்பாக நம்ம பார்க்கும் பொழுது காய்கறி மற்றும் பழங்களினுடைய விலை உயர்வு தான். ஏன் அப்படின்னா தற்பொழுதைய நவம்பர் மாதம் பார்க்கும் பொழுது இந்தியா முழுக்கவுமே வந்து குளிர்காலமாக இருக்கு. கம்பேர் டு தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திரா பகுதியை தாண்டி நம்ம பார்க்கும் பொழுது இந்தியா முழுக்கவுமே தற்போதைய காலம் வந்து குளிர்காலமாக இருக்கிறதுனால இயல்பாகவே காய்கறிகள் மற்றும் பழங்களினுடைய வரத்துன்றது அதிகரிக்கும்னு சொல்லலாம். ஆனால் தற்பொழுதைய காலகட்டத்தில் இந்தியாவில் சில மாநிலங்களில் வந்து அதிக மழைப்பொழிவு காரணமாக இந்த விலை உயர்வுக்கு ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. ஆனால் அதையும் தாண்டி RBI தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, சர்வதேச அளவில் கிட்டத்தட்ட ஒரு பதற்றமான நிலை இருக்கிறதுனாலையும் இந்த விலை உயர்வுக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் சொல்லப்படுது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் நடக்குது. அப்போது இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் நடக்கும் பொழுது அந்த வழியாக வந்து அதிக அளவுக்கு கச்சா எண்ணெய்ன்றது இந்தியாவுக்கு வர்றதுனால அந்த இடத்துல சில தடைகள் வர்றதுனால இதன் மூலமாக கச்சா எண்ணெயுடைய விலை அதிகரிக்குது. அதன் மூலமாக அதோடைய விலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகளை எடுத்துட்டு வர்ற வண்டியில் வரைக்கும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுனால இந்த காய்கறி மற்றும் பழங்களினுடைய விலை உயர்வுக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் சொல்லப்படுது. அப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும் பொழுது இந்த பணவீக்கம் அதிகரிப்பதற்கு சில்லறை பணவீக்கமும் உணவுப் பொருள் பணவீக்கமும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அந்த ஆர்டிக்கலில் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம், இந்த விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது சில உணவுப் பொருட்களினுடைய விலை வந்து குறைவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. அதாவது மக்கள் வந்து அத்தியாவசியமா பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லையா, அதை தாண்டி மற்ற பொருட்கள் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இந்த காய்கறிகளும் பழங்களினுடைய விலை வந்து குறைவதற்கு வந்து அது இயற்கைக்கு தொடர்பான ஒரு விஷயமா இருக்கிறதுனால அது படிப்படியாக தான் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை அதுல குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனா சமையல் எண்ணெயினுடைய விலை மட்டும் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சமையல் எண்ணெயை வந்து இந்தியாவில் வந்து இறக்குமதி செய்யறதுக்கு ஒன்றிய அரசு பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளை விதிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதோடைய இறக்குமதி வரியவும் வந்து அதிகரிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது சமையல் எண்ணெயினுடைய விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றதை அந்த கட்டுரையில குறிப்பிட்டிருந்தாங்க. அப்போ ஒட்டுமொத்தமான இந்த பணவீக்கத்துல நம்ம பார்க்கும் பொழுது சில்லறை பணவீக்கமும் உணவுப் பொருட்களுடைய பணவீக்கமும் அதிகரிக்கிறதுனால மற்ற துறைகள் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றத இந்த கட்டுரையில குறிப்பிட்டிருந்தாங்க. ஏன்னா மக்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 20,000மோ ஒரு 30,000மோ சம்பாதிக்கிறாங்கன்னா அதுல அடிப்படை தேவை மட்டுமே கிட்டத்தட்ட 50லிருந்து 60% மேல வந்து செலவாகும் பொழுது மக்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து கேளிக்கையா இருக்கட்டும் இல்ல வேறு சில பொருட்களை வாங்குறதா இருக்கட்டும் அதிக அளவுக்கு ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாங்க. இதனாலேயே மற்ற துறைகள் வந்து பாதிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான வாய்ப்பா இருக்கு. ஏற்கனவே இந்தியாவில் வந்து 47 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு மக்களினுடைய சேமிப்புன்றது பெரும் அளவுக்கு குறைஞ்சிருக்கு. அப்போ உணவுப் பொருட்களினுடைய விலை இப்படி அதிகரிக்கிறதுனால மக்கள் வேற துறைகளில் வந்து முதலீடு செய்வதா இருக்கட்டும் இல்லை வேறு துறைகளில் வந்து ஏதாவது ஒரு பொருட்களை வாங்குறதா இருக்கட்டும் அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. இதனாலேயே இந்தியாவினுடைய உள்நாட்டு உற்பத்தின்றது பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். மக்கள்கிட்ட பணம் இருந்தால் மட்டும்தான் ஒரு பொருளை வாங்குவாங்க. அந்த பொருள் மூலமாக வந்து உற்பத்தி நடக்கும். அந்த உற்பத்தி மூலமாக பொருளாதாரம்ன்றது வளரும். அப்போ உணவுப் பொருட்களுடைய விலை இந்த அளவுக்கு உயரும் பொழுது மக்கள் எப்படி மற்ற விஷயங்களை நோக்கி போவாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கு. நம்ம முதல்ல பார்த்த மாதிரி இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பணவீக்கம்ன்றது அக்டோபர் மாதத்துல 5.95% இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் பணவீக்கம் எவ்வளோ இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது 6.32% இருக்கு. இதை நகர்ப்புறத்தில் பார்க்கும் பொழுது 6.23% கிராமப்புறங்களில் 6.40% இருக்கு. 2024 ஆரம்ப கட்டத்தில் பார்க்கும் பொழுது இந்தியாவினுடைய பணவீக்கம்ன்றது 4.45% இருந்தது. அதை விட கொஞ்சம் குறைவாக தான் தமிழ்நாட்டினுடைய பணவீக்கம்ன்றது இருந்தது. இப்போ நம்ம பார்க்கும் பொழுது இந்தியாவினுடைய சராசரியை விட கொஞ்சம் அதிகமாக தமிழ்நாட்டினுடைய பணவீக்கம்ன்றது இருக்கு. இப்படி ஒரு பக்கம் வந்து இந்தியாவினுடைய பணவீக்கம்ன்றது எல்லா துறைகளிலுமே வந்து இப்படி உயர்ந்துட்டு இருக்கும்போது கடந்த 10 ஆண்டுகளை நம்ம பார்க்கும் பொழுது இந்தியர்களினுடைய சராசரி வருமானம்ன்றது பெரிய அளவுக்கு உயரல அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இந்தியாவிலேயே அதிக பணம் குளிக்கக்கூடிய துறை அப்படின்னு சொல்லப்படுற ஐடி துறையிலேயே வந்து ஆரம்ப நிலையில சேரக்கூடியவங்களுடைய சம்பளம்ன்றது வெறும் 14% தான் வந்து உயர்ந்திருக்குன்னு சொல்லலாம். அப்போ ஒரு பக்கம் வருமானம்ன்றது அதிகரிக்கலை, இன்னொரு பக்கம் விலைவாசின்றது உயர்ந்துகிட்டு இருக்கு. இதற்கு மத்தியில தான் பொதுமக்கள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் நான் சொன்ன இந்த புள்ளி விவரங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களினுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய செலவுகள்ன்றது எப்படி இருக்குது, ஒவ்வொரு மாதமுமே உங்களுடைய செலவுகள்ன்றது எத்தனை சதவீதம் அதிகரிக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Repco Home Finance, your dream home awaiting you.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.